Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா COMMUNICATION SKILLS தான். ஸோ COMMUNICATION SKILLSல எப்படிலாம் கொஸ்டின்ஸ் இருந்திருக்கு, அந்த 40 கொஸ்டின்ஸ் அதுக்கு எப்படிலாம் நீங்க ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படிலாம் பண்ணிருப்பீங்க, அதை வந்து செக் பண்றதுக்கான வீடியோ தான் இது. ஸோ எல்லாருமே லிசன் பண்ணுங்க. ஸோ எல்லாத்துக்கான ரூல்ஸுமே தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து சேர்த்து எழுதுக தான் கொடுத்துருக்கோம், இல்லாது இயங்கும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் சேர்த்து எழுதுகன்னு சொல்லும் பொழுது அந்த வார்த்தை இருக்குன்னா அந்த கூட்டல் குறி, ஓகேவா? அந்த கூட்டல் குறிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தையும் பின்னாடி இருக்கக்கூடிய வார்த்தையும் நல்லா லிசன் பண்ணுங்க. ஏன்னா இது ரெண்டும் தான் இப்ப சேரவே போகுது. இது ரெண்டும் சேர்றதுனாலதான் இந்த இரண்டு வார்த்தைகளும் ஒன்றோடு ஒன்று இணைய போகுது. அப்போ இந்த தூ பிளஸ் ஈ இணைச்சா என்ன கிடைக்கும்னா துயி அப்படிலாம் சொல்லக்கூடாது, தீ. ஓகேவா? தா பிளஸ் இ கணக்கு தான். ஓகேவா? அப்ப அது இணையும் போது என்ன ஆகும்? தீ ஆகும். அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இல்லா, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எங்கும், இது வந்து என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா சேர்ந்துரும். அப்ப இல்லாது எங்கும். ஓகேவா? சோ இது எல்லாமே நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இடத்துல பாருங்க, கால் எழுத்து இல்ல, அதெல்லாம் கூட வச்சு சூட்சமா வச்சிருக்கான். ஒரு அவசரத்துல பாக்குறதுக்கு அப்படி கூட பாத்துருவீங்க. அப்போ இல்லாது எங்கும் கால் எழுத்தெல்லாம் இருக்கணும். So answer option is C. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், மயங்கொலி பிழையற்ற தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மயங்கொலி பிழை அப்படின்னா அந்த எழுத்து பிழைகள் வந்து ஓரளவுல இருக்கும். ஒரு சில இடத்துல வந்து எழுத்து பிழைகள் இருக்கும். இந்த ரா போட வேண்டிய இடத்துல வேற ரா, இந்த லா போட வேண்டிய இடத்துல வேற லா, ழா, இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதுல இந்த பாருங்க குரல், இதுல 4 குரல் இருக்கு. அதுல ஒரு குரல்ல இதை போட்டிருக்காங்க, இன்னொரு குரல்ல இந்த ரா போட்டிருக்காங்க. சோ நம்ம பேசக்கூடிய குரல் அப்படின்றது எந்த ரா வரணும்னா இந்த ரா வரணும், இந்த ரா வரக்கூடாது. ஓகேவா? சோ அப்ப அப்படி இருக்கக்கூடிய இந்த சென்டென்ஸ்மே தப்பு, இந்த சென்டென்ஸ்மே தப்பு. அப்ப பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்ற தாழ்வு அவசியம். அப்ப ஏற்ற தாழ்வு இந்த இழுதான் யூஸ் பண்ணிருக்கணும், இந்த இல்ல யூஸ் பண்ணிருக்க கூடாது. அப்ப பி சென்டென்ஸுமே தவறு. சோ கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் எது? டி. அப்ப பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்ற தாழ்வு அவசியம். அப்ப இந்த குரல் வரணும், ஏற்ற தாழ்வுல அந்த இழ் வரணும். ஓகேவா? சோ மூணாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை எழுத சொல்லியிருக்காங்க. அகர வரிசை அப்படின்னும் போது பாம்பு, பேழியாழ், படகம், பிடில். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அகர வரிசை அப்படின்னாலே அ ஆ இ ஈ அந்த டோன் வரணும். அப்போ இதுல நீங்க படிக்கும் போது ப ப அது என்ன டோன் கொடுக்குது? ஆ. அப்ப ஃபர்ஸ்ட் நீ எழுத வேண்டிய வார்த்தை எது? படகம். சோ ரெண்டாவதா நீ எந்த வார்த்தை எழுதுவ? ப பா.
ஆன்னு வரக்கூடிய அது. அப்ப ரெண்டாவதா எழுத வேண்டிய வார்த்தை பாம்பு. அப்ப படகம் பாம்புன்னு ஆரம்பிக்கிற இந்த சி ஆப்ஷன் தான் என்னவா இருந்திருக்கும்? ஆன்சரா இருந்திருக்கும். ஓகேவா? அப்ப படகம், படகத்துக்கு அடுத்தது பாம்பு, பாம்புக்கு அடுத்தது பிடில், பிடிலுக்கு அடுத்தது பேரியாழ். ஓகேவா? சோ ஆன்சர் ஓவரா. சோ அடுத்தது நான்காவது கேள்வி, குறிஞ்சி நகர் எங்கே இருக்கிறது, இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது. அப்போ ஒருத்தர் கேக்குறாங்க, குறிஞ்சி நகர் வந்து எங்கப்பா இருக்கு அப்படின்னா, இதோப்பா இந்த வழியா போப்பா குறிஞ்சி நகர் வந்துரும் சொல்லிட்டு நான் ஒரு இடத்தை காண்பித்து பதில் சொல்கிறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, விடை என்பது 8 வகைப்படும். ஓகேவா? வினா என்பது 6 வகைப்படும், விடை என்பது 8 வகைப்படும். அப்போ இந்த விடையில எந்த விடையை அங்க கொடுக்குறாங்கன்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. குறிஞ்சி நகர் எங்கே இருக்கிறது என்ற கேள்விக்கு இதோ இந்த வழியாக செல்லுங்கள், நான் ஒரு இடத்தை சுட்டி காட்டுறதுனால அது என்ன விடை? சுட்டு விடை. சுட்டி காட்டி நான் பதில் அளிக்கிறேன். ஓகேவா? சோ அதே மாதிரி ஐந்தாவது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை அமைத்திடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம் என்றும் குடிமக்கள் காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரத்தை எப்படி சொல்றாங்களா? முத்தமிழ் காப்பியம்னு சொல்றாங்க, குடிமக்கள் காப்பியம்னு சொல்றாங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு இந்த விடைக்கேற்ற கேள்வி எதுவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிலப்பதிகாரம் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டாதான் சிலப்பதிகாரத்தினுடைய வேறு பெயர்களை நாம என்ன பண்ணலாம், பதிலா சொல்லலாம். அப்ப சிலப்பதிகாரம் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது என்ற கேள்விக்கு என்ன சொல்லலாம்? சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம்னு சொல்லலாம், குடிமக்கள் காப்பியம்னு சொல்லலாம். இதுக்கு இந்த கேள்வி சரியா வருமா? பி ஆப்ஷன் இருக்க கேள்வி, முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருந்தாங்கன்னா முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம் ஆகும் அப்படின்ற பதில அது மட்டும் தான் சொல்லிருக்க முடியுமே தவிர இந்த குடிமக்கள் காப்பியத்தை நம்ம என்ன பண்ணிருக்க முடியாது, பதிலா சேர்த்திருக்க முடியாது. இந்த கேள்விக்கு முத்தமிழ் காப்பியத்தை பதிலா சேர்த்திருக்க முடியாது. அப்போ சிலப்பதிகாரத்தை இந்த ரெண்டு பேர் சொல்லி அழைக்கிறாங்கன்னா அதை எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறதுன்ற இந்த ஏ கேள்விதான் என்னவா இருந்திருக்கும், சரியா இருந்திருக்கும் வினா, விடைக்கேத்த வினாவா. ஆறாவது கேள்வி, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வேற சொற்கள் இருக்கக்கூடாது. That means your English word, Urdu, பாரசீகம், எந்த மாதிரியான வேர்ட்ஸுமே யூஸ் பண்ணாம இருக்கணும். இப்போ ஏரோப்ளேன் அப்படின்னும் போது it's definitely an English word. ஓகேவா? என் நண்பன் ஏரோப்ளேனில் பயணம் செய்தான் அப்படின்னு சொல்றது, ஏரோப்ளேன் என்பது பிறமொழி சொல். அப்ப இது வராது ஆன்சர் ஆப்ஷன். பி ஆப்ஷன், என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான். அப்ப ஏரோப்ளேன் என்னன்னு சொல்லலாம், வானூர்தின்னு சொல்லலாம். முக்கியஸ்தர் அப்படின்றதே பிறமொழி சொல், அப்ப இதுவுமே வராது. என் நண்பன் ரயிலில் பயணம் செய்தான், பார்ப்பதற்கு தமிழ்ல சொல்ற மாதிரி இருக்கு, ஆனா ரயில் என்பது தமிழ் சொல்லே கிடையாது. ஓகேவா? அப்ப இதுவுமே வராது. சோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து பி தான். அப்ப என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான் என்பதே மிகச்சரியான விடை, பிறமொழி கலவாத ஒரு சொல். அடுத்தது எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடுக்க. ஒரு வழக்கு, ஒரு வார்த்தை என்பது பேச்சு வழக்குல வேற மாதிரி இருக்கும், எழுத்து வழக்குல வேற மாதிரி இருக்கும். இப்ப நான் வந்து பேச்சு வழக்குல நான் அங்க இருந்து வரேன், என் வீட்டு பக்கத்துல என் வீட்டாண்ட சொல்லுவீங்களே, என் வீட்டாண்ட அப்படின்னு சொல்லுவீங்க. இது என்னது? பேச்சு வழக்கு. அதே நான் அந்த எழுதும் பொழுது வீட்டாண்டன்னு எழுத முடியுமா?
வீட்டாண்டவா இப்படி சொல்ல முடியுமா லோக்கலா? கண்டிப்பா முடியாது. வீட்டாண்டன்றது வந்து பேச்சு வழக்கு சொல். வீட்டின் அருகே அப்படின்னு சொல்றதுதான் எழுத்து. என் வீட்டின் அருகே எழுதும் போது டீசென்சியை மெயின்டைன் பண்ணுவாங்க. ஓகேவா? சோ வீட்டின் அருகே அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த வார்த்தைகளுக்கு வித்தியாசம் இருக்கு. அப்ப பேச்சு மொழியில சொல்லக்கூடிய வார்த்தை வேற, எழுத்து மொழியில சொல்லக்கூடிய வார்த்தை வேற. இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா எழுத்து வழக்கு தொடர கேட்டிருக்காங்க. அதிக ரொம்ப தொலைவுல இருந்து வரேன், ரொம்ப தொலைவுல இருந்து வரேன், இது பேசுறதுக்கு கரெக்டா இருக்கும், எழுதுறதுக்கு இது சரியில்லை. அப்ப இது கிடையாது. ரொம்ப தொலைவட்டுல இருந்து வரேன், ரொம்ப தொலைவட்டுல இருந்து வரேன், இதுவுமே பேச்சு வழக்கு சொல் தான், எழுத்து வழக்குல வராது. அதிக தூரத்தில் இருந்து வரேன், அதிக தொலைவில் இருந்து வருகிறேன். இங்க வரேன், இந்த வரேன், இந்த கிரான்லாம் இல்ல. சோ தமிழ்ல, தூய தமிழ்ல எழுதும் போது என்னன்னு எழுதுவீங்க? வருகிறேன் அப்படின்னு தான் எழுதுவீங்க. அப்ப அதிக தொலைவில் இருந்து வருகிறேன் என்பதுதான் சரியே தவிர அதிக தொலைவுல இருந்து வரேன் இப்படி எல்லாம் வந்து சொல்லக்கூடாது. அப்ப எழுத்து வழக்குல எழுதும் போது இதுதான் நல்லபடியா இருக்கும். பேச்சு வழக்குல சொல்றதுக்கு எது வேணா சொல்லலாம். ரொம்ப தொலைவுல இருந்து வரேன், அதிக தொலைவுல இருந்து வரேன், எது வேணா சொல்லலாம். ஆனா எழுத்து வழக்குல எழுதும் போது எதுதான் சரியா இருக்கும்? அதிக தொலைவில் இருந்து வருகிறேன். 8. இங்க பாருங்க, இத வந்து மேட்ச் பண்ணணும். கல் மந்த மந்தையா கூட்டம் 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 கூட்டமா இருந்துச்சுன்னா கல்லை வந்து ரொம்ப குவிச்சு வச்சிருந்தா என்ன சொல்வீங்க? கல் குவியல். நானே சொல்லிட்டேன், கல்லை குவிச்சு வச்சிருந்தா. பழம், பழம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொலை கொலையா, வாழை கொலை, பழக்கொலை, பழம் குலை. புல், புல்ல வந்து எப்படி பண்ணுவாங்க? கட்டு, புல்ல வந்து கட்டி கட்டி வைப்பாங்க, புல் கட்டு. ஆடு மந்தை. அப்ப கல்லுக்கு என்னது? குவியல். ஏக்கு 2 வந்திருக்கணும். ஏக்கு 2 வர மாதிரி ஆப்ஷன் எது? A option. So your answer is A. ஒன்பதாவது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நான் எழுதுவதோடு இன்றி இலக்கிய மேடைகளிலும் இதழ்களிலும் பேசுகிறேன். நான் எழுதுவதோடு இன்று இலக்கிய மேடைகளிலும் இதழ்களில் பேசுகிறேன். சோ சென்டென்ஸை கரெக்டா எழுதணும். ஓகே, இந்த சென்டென்ஸ்ல வார்த்தைகள் மாறி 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 இருக்கும். அது எங்க அழகா படிக்கும் போது சென்டென்ஸா வருதுன்றத பாருங்க. நான் எழுதுவதோடு இன்று இலக்கிய மேடைகளிலும் இதழ்களில் பேசுகிறேன், அந்த மாதிரி வராது. இதழ்களிலும் இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன் அந்த மாதிரி வேணா வரலாமே தவிர இந்த இதழ்களில் இந்த இடத்துல சரியா பொருந்தாது. ஓகேவா? பி ஆப்ஷன் பாருங்க. இன்று நான் எழுதுவதோடு, இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன். இதழ்கள்னா 4 இதழ்கள், அதுல நான் எழுதுறதோட மட்டும் இல்லாம இலக்கிய மேடைகளிலும் என்ன பண்றேன்? பேசுறேன். அப்ப இந்த சென்டென்ஸ் தான் கரெக்டா இருக்கு. இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன். இங்க பாருங்க, இலக்கிய மேடைகளிலும் இன்று எழுதுவதோடு நான் இதழ்களில் பேசுகிறேன். இதுவும் சென்டென்ஸ் கரெக்டான மீனிங்ல இல்ல. சோ ஆன்சர் ஆப்ஷன் என்ன? பி. ஓகேவா? சரியா தொடர இருக்கணும். ஓகேவா? அடுத்தது ஏற்பாடு. ஏற்பாடு பிரித்து எழுதுக. ஏற்பாடு ஏர், இதை நீ பிரிக்கும் போது என்னன்னு மாறும்னு பாத்தீங்கன்னா இல்லுன்னு மாறும். அப்போ எல்பாடு. ஓகேவா? பிளஸ் வரணும். சோ ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷன், எல்பாடு. 11வது கேள்வி, கற்றான்.
என்பதன் வேர்ச்சொல் அறிக. கற்றான் அப்படின்னா கற்றுக்கொள்ளுதல், ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளுதல். அப்ப அது என்னன்னு பாத்தீங்கன்னா கல். கல்லுனா நீங்க நினைக்கிற இந்த கல்லு கிடையாது, அடிக்கிற கல்லு கிடையாது. படிக்கிறதுக்குமே என்னதான் பேரு, கத்துக்கிற ஒரு விஷயத்துக்குமே என்னதான் பேரு, கல். அப்ப வேர்ச்சொல் அறிகன்னு உனக்கு ஒரு கொடுத்துட்டு ஒரு வார்த்தை கொடுக்குறாங்கன்னா அதனுடைய வேர்ச்சொல் இப்படிதான் இருக்கணும். அங்க போய் கற்று வருது சார் அப்படின்னு சொல்லிட்டு போடாதீங்க. ஓகேவா? இப்ப இந்த கேள் இருக்குல்ல, இந்த கேள் எதனுடைய வேர்ச்சொல் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேட்டான். கேட்டான் என்ற வார்த்தையை கொடுத்து அதனுடைய வேர்ச்சொல் கேட்டாங்கன்னா என்னது? கேள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப கற்றான் என்பதனுடைய வேர்ச்சொல் கல். இங்க பாருங்க, வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. இப்ப இங்க ஒரு வேர்ச்சொல் கொடுத்துட்டாங்க, ஓடுன்னு கொடுத்துட்டாங்க. ஓடுனா வீட்டுல போற ஓடு இல்லமா, ஓடுறது. ஓகேவா? ஓடுன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப ஓடு என்பது ஒரு வேர்ச்சொல், அதனுடைய தொழிற்பெயர். அதன் மூலமா நீ செய்யக்கூடிய வேலையை தான் வந்து தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. அப்ப ஓடுதல், ஓடு என்பது வந்து எதனுடைய தொழிற்பெயர்? ஓடுதல். ஓகேவா? அடுத்தது மழை காணா பயிர் போல உவகை கூறும் பொருளை தெரிகன்னு சொல்லியிருக்காங்க. மழை காணாத பயிர் எப்படி இருக்கும்? வாடி போயிடும். மழை இல்லைன்னா கண்டிப்பா என்ன ஆயிடும்? பயிர் வாடி போயிடும். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா சோகம், வாடி போயிடுதல். அப்ப மழை காணா பயிர் போலன்னா என்ன அர்த்தம்? சோகமா இருக்கிறது, வாடி போயிடுறதுக்கு சமம். ஓகேவா? 14 விதையாமை, இதனுடைய இலக்கண குறிப்பை கேட்டிருக்காங்க. விதையாமை, விதைப்பது, அதாவது வயல்ல நான் வந்து நெல்லை விதைக்கிறேன்னா என்னது? அது ஒரு வேலை, அது ஒரு தொழில். விதைக்கிறதுன்றது என்னது? தொழில். விதைப்பது என்பது ஒரு தொழில். ஆனா இங்க என்ன சொல்லிருக்காங்க? விதையாமை, நீ விதைக்கல, விதைய நீ போடல அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப எதிர்மறையா பேசிருக்காங்க. அப்ப என்ன ஆன்சர்னா எதிர்மறை தொழில் பெயர். விதைக்கிறதுன்றது ஒரு தொழில் பெயர். ஆனா இங்க என்ன சொல்லிருக்காங்க? விதைக்கல, விதையாமைன்னு சொல்லிருக்காங்க. அப்ப எதிர்மறை தொழில் பெயர். ஓகேவா? சோ 15 மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மரபு பிழையற்றதுன்னா என்ன? குயில் என்ன பண்ணும்? குயில் பாடுமா? குயில் மாதிரி பாடுறேன்னு சொல்லலாம், ஆனா குயில் எல்லாம் பாடாது. குயில் கத்துமா? குயில் பேசுமா? கிடையாது. அப்ப எது? கூவும் குயில். ஓகேவா? மரபு பிழையற்றது எதுன்னு பாத்தீங்கன்னா கூவும் குயில். 16 சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சந்திப்பிழை, நான் இதுக்கு முன்னாடி மரபு பிழைன்னு ஒண்ணு இருக்கு, சந்திப்பிழைன்னு ஒண்ணு இருக்கு. மரபு பிழைனா என்ன? அந்த லா ரா ழா இதெல்லாம் மிஸ்டேக்ஸ்ல இருக்கும். சோ அது கண்டுபிடிக்கிறது மரபு பிழை. சந்திப்பிழை அப்படின்னா இந்த இக்கு, இச்சு, இப்பு, இட்டு இந்த மாதிரி எல்லாம் வந்து விடுபட்டிருக்கும். அதெல்லாம் வந்து கரெக்டா சொல்லணும். இப்போ ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார் அப்படின்னு சொல்லும் போது நம்ம சொல்லும் போது அந்த வார்த்தையை கவனிங்க. ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார், வருவதாக கூறி சென்றார். அப்ப இந்த வருவதாக பக்கத்துல இக்கு வரணும், கூறி சென்றார் பக்கத்துல இச்சு வரணும். ஆனா இங்க இக்கு இல்ல. சோ ஏ ஆப்ஷன் தவறு. சோ பி ஆப்ஷன் பாருங்க, ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார். சோ பி தான் சரி, சியும் தப்பு, டியும் தப்பு. ஓகேவா? அங்க இச்சு இல்லாத காரணத்தினால. ஓகேவா? அப்ப ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார். அப்ப இக்கும் வரணும், இச்சும் வரணும். அடுத்தது இ புக் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிகன்னு சொல்லியிருக்காங்க. இ புக்னா என்ன? ஈனா எலக்ட்ரானிக்ஸ் புக்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இ புக், மின் நூல், புக்குனா நூல், மின் நூல். ஓகேவா? ஐ ஓர் எழுத்து ஒரு மொழி பொருள் தருகன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஐ என்றால் அவன் தலைவன் என்றால் அந்த ஐகளின் ஐயவன் நீயா அப்படின்னு சொல்லிட்டு ஐ படத்திலே ஒரு பாட்டு இருக்கு. அதுல இந்த லைனே வரும், பூக்களே சற்று ஓய்வெடுங்கள்னு ஒரு பாட்டு இருக்கும்ல, அதுல சொல்லுவாங்க ஏ ஐ என்றால் நீ தலைவன் என்றால் அந்த ஐகளின் ஐயவன் நீயா, அந்த தலைவனுக்கெல்லாம் தலைவன் நீயா, ஐனா தலைவன், அந்த தலைவனுக்கெல்லாம் தலைவன் நீயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. சோ ஐ என்னது? தலைவன். அப்ப ஐ என்ற ஓர் எழுத்து ஒரு மொழி சொல்லின் இது வந்து தலைவன். அடுத்தது 19வது கேள்வி, தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கன்னு சொல்றாங்க. சிறுவன் பாடம் படிப்பித்தான், சிறுவன் பாடம் படித்தான், சிறுவனால் பாடம் படிக்கப்பட்டது, சிறுவன் பாடம் படித்தானா, சிறுவன் பாடம் படித்தானான்னு கேட்கறது கேள்வி வாக்கியம். அது கேள்வி கேட்கிற, ஓகேவா, வினா வாக்கியம். அப்போ சிறுவன் பாடம் படித்தான் என்பதுதான் தன்வினை, அவன் செய்த செயல். சிறுவன் என்ன பண்ணா? பாடம் படிச்சான். அப்ப சிறுவன் பாடம் படித்தான் என்பது எதற்கான உதாரணம்? தன்வினைக்கான உதாரணம். இந்த இடத்துல ஆள் அப்படின்ற மாதிரி வந்துச்சுனாலே சிறுவனால் பாடம் படிக்கப்பட்டது, அந்த மாதிரி ஆள் வந்துச்சுனாலே அது எதற்கான உதாரணம்னு பாத்தீங்கன்னா செயப்பாட்டு வினை. எதற்கான உதாரணம்? செயப்பாட்டு வினை. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் இருக்கு பி. அதே மாதிரி 20வது கேள்விக்கு செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். பானை குயவனால் வனையப்பட்டது. இங்க இருந்திருக்குமா சென்டென்ஸ்? பானை குயவனால் வனையப்பட்டதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப பானை யாரால வனையப்பட்டது? குயவனால் வனையப்பட்டது. இதுக்கப்புறம் நான் ஒரு கொஸ்டினும் கேட்டிருக்கேன். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கவனிச்சுக்கோங்க. ஒரு குயவன் வந்து ஒரு பானையை செய்யறாருன்னா அதுக்கு செய்யறாருன்னு சொல்ல மாட்டாங்க, வனைதல், பானையை வனைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரிதான் கூரையை என்ன பண்ணிருப்பாங்க, கூரை போடுறாங்க அப்படின்னா கூரை போடுறாங்கன்ற அர்த்தம் கிடையாது, கூரை வேய்ந்தனர், வேய்ந்தனர். இதெல்லாம் கூட தமிழ்ல இருக்கு. கூரை, வீட்டுக்கு கூரை போடுறாங்கன்னா அது என்னன்னு சொல்லுவாங்க? கூரை வேய்ந்தனர், அந்த மாதிரி சொல்லுவாங்க. சோ பானை வனையப்பட்டது, ஓகேவா, இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. சோ இந்த இடத்துல இது என்ன சென்டென்ஸ் கேக்குறாங்க. பானை குயவனால் அப்படின்னு இருக்கு. ஆள் நாள் அப்படின்னாலே அது என்னது? செயப்பாட்டு வினை வாக்கியம். அப்ப ஆள் வந்துச்சுனாலே அது செயப்பாட்டு வினை வாக்கியம். சோ 20 கேள்வி தமிழ்ல முடிஞ்சிச்சு. இனிமே இங்கிலீஷ் தான். So find the correct question tag for the following questions சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. கரெக்ட் கொஸ்டின் டேக் கேட்டிருக்காங்கம்மா. I didn't go college yesterday. I did not go college yesterday. நான் நேத்து கல்லூரிக்கு செல்லவில்லை. I didn't go college yesterday. அப்ப இங்க வந்து நமக்கு இருக்கக்கூடிய verb வந்து பாத்தீங்கன்னா go தான். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆக்சிலரி verb வச்சு தான் நம்ம கொஸ்டின் டேக் ஃப்ரேம் பண்ண போறோம். அங்க என்ன இருக்கு? Did not. என்ன இருக்கு? Did not. அப்ப கண்டிப்பா நீ நெகட்டிவ்ல இருக்கிறதுனால கண்டிப்பா பாசிட்டிவ்ல தான் கொஸ்டின் டேக்க ஃப்ரேம் பண்ணணும். சோ அங்க என்ன ஃப்ரேம் பண்ணுவ? Did. முன்னாடி சப்ஜெக்ட்ல என்ன இருக்காரு? I. So did I. ஓகேவா? அப்ப கொஸ்டின் டேக் என்னன்னு பாத்தீங்கன்னா did I. ஓகேவா? I did not go college yesterday இருக்கு. அப்ப அதுக்கான question tag did I. Okay. அடுத்தது 22, it is very cold. இதுக்குமே கொஸ்டின் டேக் தான் கேட்டிருக்காங்க. இங்க இஸ் இருக்கு.
Is என்னன்னு மாத்துவேன்? நெகட்டிவ்ல மாத்தணும். அப்போ is not. Is நாட்ன்றது ஒரே ஆப்ஷன் தான், சி. அது முன்னாடி இருக்கக்கூடிய இட் அப்படியே எடுத்துட்டு வந்து என்ன பண்ணிடுவேன்? சப்ஜெக்ட்ல இருக்கிறத இறக்கிடுவேன். இசன்ட் it அப்படின்னு போட்டுருவேன். அடுத்த கேள்வி, நோபடி கால்டு. இதுக்கு எப்படி சார் பண்றது, இதுக்கு நான் எதை வச்சு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நான் வந்து கொஸ்டின் டேக் நடத்தும் போது சொன்னேன், சிம்பிள் பிரசன்ட்டுக்கும் சிம்பிள் பாஸ்டுக்கும் கொஸ்டின் டேகை வந்து உருவாக்கணும். அதுக்கு வந்து கண்டிப்பா என்ன இருக்காதுன்னு பாத்தீங்கன்னா, they not give அந்த is R அதெல்லாம் இருக்கவே இருக்காது. மற்ற டென்சஸ்க்கெல்லாம் தான் இருக்கும். சிம்பிள் பிரசன்ட்டுக்கும் சிம்பிள் பாஸ்ட்டுக்கும் சம்டைம்ஸ் இருக்காது. அப்போ சிம்பிள் பாஸ்ட் வந்துச்சுன்னா டிட்டை யூஸ் பண்ணிக்கோங்க, இதுக்கு வந்து டஸ்ஸை யூஸ் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி சொன்னேன், ஆமா தானே? Does, did, do plus does use பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ இதுல நான் சிம்பிள் பாஸ்டா இருந்தா என்னத்தை யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன்? டிட்டை யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன். இங்க கொடுத்திருக்கிறது நோபடி கால்டு, ஓகேவா? நோபடி கால்டுன்னு கொடுத்திருக்காங்க. ஸோ அப்போ கால்டு அப்படின்னும் பொழுது இந்த வார்த்தை எதை குறிக்குதுன்னா it's a past tense. Past tense குறிக்குது. அப்ப பாஸ்ட் டென்ஸ் கால்டு குறிக்கிறதுனால கண்டிப்பாக நான் என்ன யூஸ் பண்ணணும்? டிட் தான் யூஸ் பண்ணணும். சார் அதான் சார் நான் did did நாட்னு யூஸ் பண்ணட்டுமா டிட்னு யூஸ் பண்ணட்டுமா? நான் பாஸ்ட் டென்ஸ்னாலே டிட் தான் யூஸ் பண்ணணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா கூட இங்க நோபடின்ற ஆல்ரெடி நெகட்டிவ் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிடலாம்? டிட்ன்ற பாசிட்டிவ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப டிட்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் சென்டென்ஸ் வந்து did they. ஏன் சார் அந்த இடத்துல தே போட்டீங்கன்னா நோபடி கால்டு, என்ன யாருமே கூப்பிடல, என்னை யாருமே கூப்பிடல. நோபடி கால்டு மீ அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்னை யாருமே இங்க இருக்கவங்க கூப்பிடல. வீம்புக்கு உட்காந்துருப்பீங்களா சாப்பிடாம, என்னை யாருமே கூப்பிடலன்னா யாருமே என்னது அவங்க யாருமே, யாரோ ஒருத்தர் மென்ஷன் பண்ணி தானே சொல்றீங்க. ஒரு 10 பேர் இருக்கீங்கன்னா அவங்க யாருமே என்ன கூப்பிடலன்னு சொல்லும் போது அவங்க அப்படின்னும் போது அது எதை குறிக்குது? தே. அப்ப did they. அப்ப இதுதான் கரெக்டான கொஸ்டின் டேக்கா இருந்திருக்கும். ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின் 24வது question, active voice into passive voice கொடுத்திருக்காங்க. Ramu was cleaning the floor. Already நான் வந்து இது டெஸ்ட்லயுமே வச்சு நான் டிவிஷனும் பண்ணியிருக்கேன். சோ ஈஸியா போட்டிருப்பீங்க. சோ ஆப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய இவர் வந்து முதல்ல வரணும், the floor. அடுத்தது ராமு வந்து கடைசியா போகணும், பை ராமு இருக்காங்களா? சோ சென்டென்ஸ் வந்து பாஸ்ட் கண்டினியூஸ் ஃபார்ம்ல இருக்கு. அப்ப வாஸ் அப்படியே வந்து கிளீனிங்ன்றது என்னவா மாறிடும்? பீயிங் கிளீன்டு மாறிடும் பாஸ்ட் கண்டினியூஸ்ல இருந்துச்சுன்னா. சோ ஆல்ரெடி நடத்திருக்கேன். So the answer is B option 24க்கு. 25, you must send a reply. நீ வந்து கண்டிப்பா ரிப்ளை அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஆப்ஜெக்ட்ல இருக்கக்கூடியவர் முதல்ல எழுது, a reply must, இவங்க வரணும், மஸ்ட் பி சென்ட். இந்த மஸ்ட் வந்துச்சுனாலே மஸ்ட் தொடர்ந்து பாசிவ் வாய்ஸ்ல எழுதும் போது என்ன வந்துடணும்? பி வந்துடணும். You must, நீ கண்டிப்பா ரிப்ளை அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப ரிப்ளை மஸ்ட் பி, கண்டிப்பா நீ சென்ட் பை, பை ஏன்னா பாசிவ் வாய்ஸ் போடும்போது பை வரும்ல, by you. A reply must be sent by you. So the answer is C option. A reply must be sent by you. இந்த ரெண்டுத்துக்குமே வித்தியாசமா இருக்கு. பி இல்லாத ஒண்ணுதான். சோ பி கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா மஸ்ட் தொடர்ந்து வரும்போது பி இருக்கணும்.
ஓகே, அடுத்தது 26வது கேள்வி, ஃப்ரேசல் வேர்ப்ஸ் கொடுத்திருக்காங்க. ஃப்ரேசல் வேர்ப்ஸ் வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. லுக் இன்டு, ஒரு விஷயத்துல நீ லுக் இன்டு, போலீஸ்ல தான் இந்த வார்த்தை டிஃபால்ட்டா பயன்படுத்துவாங்க. You look into that matter, நீ வந்து அதுல இன்வெஸ்டிகேட் பண்ணு. You look into that matter அப்படின்னாங்கன்னா என்னன்னா இன்வெஸ்டிகேஷன். அப்ப லுக் இன்டுனா என்னது? இன்வெஸ்டிகேஷன். உங்களுக்குலாம் தெரியும். ஓகேவா? லுக் இன்டு. அப்புறமா புட் ஆஃப். புட் ஆஃப்னா நான் வந்து என்ன பண்ணிடுறேன், இது கோ த்ரூ ஈஸியா பண்ணிடுவீங்க. கோ த்ரூனா என்ன? Pass through. Gonna pass, go through, pass through. அப்ப டிக்கு 4 இருக்கிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, டிக்கு 4 இருக்க மாதிரி. அதே மாதிரி லுக் இன்டுனா என்ன சொன்ன? இன்வெஸ்டிகேஷன். அப்ப இதுல இருக்கிற மாதிரி இருக்கக்கூடியது இந்த ஆப்ஷன் தான். சோ பி தான் கரெக்ட் ஆன்சர். சோ புட் ஆஃப்னா என்னன்னா இந்த விஷயத்தை வந்து புட் ஆஃப் பண்ணிடுங்க, போஸ்ட்போன் பண்ணிடுங்கன்னு அர்த்தம். அப்ப பிக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 3, போஸ்ட்போன் பண்றது. டேக் ஆஃப், டேக் ஆஃப்னா டு லீவ், டு லீவ்னு சொல்லலாம். இல்லைன்னா இன்னொரு வார்த்தை என்ன கொடுக்கலாம்னா ரிமூவ், ரிமூவ்னு கூட கொடுக்கலாம். டேக் ஆஃப்னா என்ன? To leave or to remove. Okay, so 27th question, again one match the following, but here also they are giving same phrasal verbs. ஓகேவா? டேக் ஓவர், மா நீங்க டேக் ஓவர் பண்ணிக்கோங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல தான் அகைன் இது லுக் இன்டுனா இன்வெஸ்டிகேஷன் சொன்னேன். டேக் ஓவர், நீங்க வந்து அடுத்ததா இந்த சார்ஜ் வந்து எடுத்துக்கோங்க. டேக் ஓவர் நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றது, டேக் ஓவர் பண்ணிக்கோங்க. அப்ப அசியூம் சார்ஜ், இந்த கேஸை நீங்க டேக் ஓவர் பண்ணிக்கோங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த கேஸை நீங்க எடுத்துக்கோங்க, அசியூம் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது went about, did as a routine. Went அபவுட்னா என்னது? Did as a routine, அதே தான் தொடர்ச்சியா செய்யறவங்க வந்து went about. Look after, look ஆஃப்டர்னா அவங்கள பாத்துக்கிறது, டு டேக் கேர் ஆஃப். ஓகேவா? கால் ஆன்னா என்னன்னா மீட்டிங்க்கு கூப்பிடுறது. கால் ஆன் பண்ணுங்க, கால் ஆன் பண்ணுங்கன்னா மீட்டிங்க்கு கூப்பிடுறது, மீட் பண்றதுக்கு கூப்பிடுறது, டு மீட். ஓகேவா? அப்போ ஏக்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா 3, ஏக்கு 3 இருக்கிறது 3 ஆப்ஷன்ல இருக்கு. ஓகேவா? பிக்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா 1, ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு. லுக் ஆஃப்டர், லுக் ஆஃப்டர்னா டேக் கேர் ஆஃப். சிக்கு 4 ஒரு ஆப்ஷன்ல இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பி ஆப்ஷன் சரியா போயிடுச்சு. Okay, 28, choose the correct if class னு சொல்லிருக்காங்க. If class மா, if you saw a tiger what dash your reaction be அப்படின்னு சொல்லிருக்காங்க. நான் இங்க பாருங்க, இஃப் பக்கத்துல you saw அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்ட் டென்ஸ் இருக்கு. சானா என்ன? Past tense. அப்போ சி சா சா அப்படின்னு தானே வரும். ஓகேவா? அப்ப சானா it's a past tense. அப்போ இஃப் கிளாஸ்ல நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது கண்டிஷனல் 2. பாஸ்ட் டென்ஸ் இருந்துச்சுன்னா அங்கேயுமே என்ன வரும்? குட் பிளஸ் வரும்னு சொன்னேன். குட். ஓகேவா? பாஸ்ட் டென்ஸ் இருந்துச்சுன்னா இங்க என்ன வரும்னு சொன்னேன்? குட் வரும்னு சொன்னேன். அப்போ if you saw a tiger, okay, அப்ப if you saw a tiger what would your reaction be? If you saw a tiger what would your reaction be? அப்ப இங்க பாஸ்ட் டென்ஸ் இருந்துச்சுன்னா இங்கேயுமே என்னதான் வரும்? குட்ன்ற பாஸ்ட் டென்ஸ் தான் வரும். ஓகேவா? அடுத்தது 29வது கேள்வி, if I dash you I would not tolerate him for a moment அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ would not தான் இருக்கு. Would haveன்னு இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நான் என்ன போட்டிருப்பேன்? Had போட்டிருப்பேன். ஆனா இங்க would மட்டும் தான் இருக்கு. இதுவுமே கண்டிஷனல் 1 பேஸ் 2 பேஸ் பண்ணதுதான். If I were you, I would not tolerate him for a moment. அப்ப இந்த were தான் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வரும். அதாவது இல்லாத ஒண்ணத்தை பத்தி பேசுறது. இப்ப இந்த விஷயமே பாருங்களேன். If I were you, நான் கண்டி நீயா இருந்திருந்தா கண்டிப்பா நான் என்ன பண்ணிருக்க மாட்டேன், டாலரேட், பொறுத்துட்டுலாம் போயிட்டு இருக்க மாட்டேன். நிறைய பேர் சொல்லுவாங்களே, உன் இடத்துல நான் இருந்திருந்தா கண்டிப்பா பொறுத்துட்டுலாம் போக மாட்டேன்னுட்டு. அது நடக்காது. கண்டிப்பா உன் இடத்துல நான் இருக்கணும்ன்றத உன்ன மாதிரி நான் இருக்க முடியுமா? கண்டிப்பா கிடையாது. நீ பொறுமையா இருக்கணும்னா அது உன் விருப்பம். ஆனா உன் இடத்துல நான் இருந்திருந்தா, நடக்காத ஒரு விஷயத்தை பத்தி பேசுறது, உன் இடத்துல நான் இருந்திருந்தா நான் பொறுத்துக்கிட்டு போயிருக்க மாட்டேன். If I were you, I would not tolerate him for a moment. அப்ப அந்த இடத்துல என்ன வந்திருக்கணும்? வேர் வந்திருக்கணும். சோ அடுத்தது, If I had two houses, I dash one to you. என்கிட்ட ரெண்டு வீடு இருந்துச்சுன்னா add, என்கிட்ட had two houses, நான் என்ன பண்ணிருப்பேன்? I would have given one to you. Had வந்த உடனே என்ன முடிவு பண்ணிடுங்க? Would have போடணும்ன்றத முடிவு பண்ணிடுங்க. முடிஞ்சிருச்சு 30வது கேள்வி. அடுத்தது, which is the singular form of bacteria? Bacteriaன்றது plural, அதனுடைய singular form கேக்குறாங்க. சோ ஏல வந்துச்சுனாலே அந்த ஏவை எடுத்துட்டு என்ன போடணும்? UM போடணும். சோ bacterium. ஓகேவா? அப்ப which is the singular form of bacteria? It's a bacterium. Which is the singular form of media? திருப்பி ஏல வந்திருக்கு, ஏவை எடுத்துட்டு என்ன போட்டுடணும்? UM. So medium. So A option. ஓகேவா? 33, no other girl in the class is dash Kamala அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப no other girl is dash is இந்த class is dash Kamala. அப்ப இது degrees of comparison. Degrees of comparison இந்த no otherனு வந்துச்சுனாலே it's a positive degree. அப்ப இந்த இடத்துல என்ன போடணும்னா most cleverest. Mostன்றது எந்த டிகிரிக்கு யூஸ் பண்ணுவோம்? சூப்பர்லேட்டிவ்க்கு யூஸ் பண்ணுவோம். சோ இது வராது. மோர் கிளவரஸ்ட்னு வருது, அப்ப இதுவுமே வராது. ஏன்னா இது கம்பேரிட்டிவ் டிகிரி. அகைன் இது மோஸ்ட் கிளவரஸ்ட், இதுவுமே வராது, இது சூப்பர்லேட்டிவ் டிகிரிக்கு. அப்ப இந்த இடத்துல இங்க கூட ஆஸ் வரக்கூடாது. ஆக்சுவலா இதுதான் சூப்பர்லேட்டிவ், எக்ஸாக்ட் சூப்பர்லேட்டிவ், இது சூப்பர்லேட்டிவே கிடையாது. சோ சி ஆப்ஷன் தான் வரும், as clever as. ஓகேவா? No other girl in the class is as clever as Kamala அப்படின்னு தான் கரெக்டா சொல்ல முடியும். ஏன்னா இது பாசிட்டிவ் டிகிரில இருக்கிறதுனால. சார் நீங்க தானே சார் சொன்னீங்க நோ வந்துச்சுன்னா அங்க என்ன வரக்கூடாது, as as வரக்கூடாது, சோ as தான் சார் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க, தெரியும். பட் ஆப்ஷன்ல ரெண்டுமே ப்ரையாரிட்டிஸ்ல கொடுக்கலாமா? சோ ஆஸ்னு கொடுக்கலாம், ஆஸ் ஆஸ்னு கொடுக்கலாம். சம் இங்கிலீஷ் கேசஸ்ல வந்து இது ரெண்டுமே இருந்திருக்கு. இங்க நமக்கு சோ ஆஸ் இல்ல, இல்லன்னும் போது நம்ம இதை தான் எடுத்துக்கணும், as clever as. Because இது பாசிட்டிவ் டிகிரின்றது எனக்கு தெரியும். சோ அப்ப நான் என்னதான் எடுத்துக்க முடியும்? ஆஸ் கிளவர் ஆஸ் தான் எடுத்துக்க முடியும். சோ கிளவர் ஆஸ் இருந்துருந்துச்சுன்னா நான் அதை தான் எடுத்திருப்பேன். ஏன்னா அப்ப ஆஸ் கிளவர் ஆஸ் கண்டிப்பா என்ன பண்ண மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. அப்ப சோ கிளவர் ஆஸ் இல்லாத ஒரு காரணத்தினால இங்க இருக்கக்கூடிய பாசிட்டிவ் டிகிரியில இருக்கக்கூடிய ஆஸ் கிளவர் ஆஸ் நான் என்ன பண்ணிக்கிட்டேன், எடுத்துக்கிட்டேன். So sentence will be given in positive form அப்படின்றதுனால. So again degrees of comparison compare பண்ற மாதிரி கொடுத்திருக்காங்க. So the elephant is bigger than any other animal. Elephant is bigger than any other animal. So இதுல நீ பார்க்கும்போது இது என்ன டைப் ஆஃப் டிகிரின்றதை கண்டுபிடிச்சிருப்ப. So இங்க இடத்துல than இருக்கு, er இருக்கு அட்ஜெக்டிவ்ல, bigger than அப்படின்னு இருக்கும்போது இது கம்பேரிட்டிவ் டிகிரி. அப்போ ஏவுக்கு வந்து 2, ஏவுக்கு 2 இருக்கிற மாதிரி ஆப்ஷன் ஒன்னே ஒண்ணுத்துல தான் இருக்கு. முடிஞ்சிருச்சு, ஆன்சர் பி ஆப்ஷன். ஓகேவா? சோ அப்ப பிகர் தேன் அப்படின்னு இருக்கும்போது அது கம்பேரிட்டிவ். அதே மாதிரி Akbar was the greatest, the greatest. Mass degrees of comparison பார்க்காதவங்க பார்த்து வச்சுக்கோங்க, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். த கிரேட்டஸ்ட்னு இருக்கும்போது அது என்ன டிகிரி? சூப்பர்லேட்டிவ். அப்ப வந்து சிக்கு என்ன? 1 இருக்கா? So no other pen is so costly. இங்க பாருங்க, சோ தான் போட்டிருக்காங்க, சோ காஸ்ட்லி as. ஓகேவா? No other pen is so costly as Parker. அப்ப அதுவுமே positive. Silk is not as rough as cotton, அதுவுமே பாசிட்டிவ். சோ ரெண்டுமே பாசிட்டிவ் தான். எது ரெண்டு பாசிட்டிவ்ல எது வேணா எதுக்குனா மேட்ச் பண்ணிக்கோங்க. ஆன்சர் வந்து என்ன? B option. அடுத்தது 35, find the correct relative pronoun. Find the correct relative pronoun. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, the boy dash parents had dies in the war now lives in foster care. ஓகேவா? The boy dash parents had dies in the war now lives in foster care. இந்த பையன் இருக்காரு பாருங்க, இவனுடைய பேரண்ட்ஸ் தான் இறந்து போயிட்டாங்க ஒரு வார்ல. இவன் வந்து இப்ப இங்க தங்கிட்டு இருக்கான், ஒருத்தருடைய அரவணைப்புல இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அப்ப இந்த பையனுடைய பேரண்ட்ஸ், இந்த பையனுடைய பேரண்ட்ஸ், இந்த பையனுடைய பேரண்ட்ஸ், அந்த வார்த்தையை கவனிங்க. உடைய அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல என்ன வார்த்தை தான் வரணும்? ஹூஸ் தான் வரணும். அப்ப the boy whose parents, அவனுடைய பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை ஹூஸ் போடுங்க. அடுத்தது correct form of verb, verb usages வந்து கேட்டிருக்காங்க. It dash as last week. Last week அப்படின்னும் போது கடந்த வாரம். கடந்த வாரம் அப்படின்னாலே என்னது? இறந்த காலமா, நிகழ்காலமா, எதிர்காலமா? இறந்த காலம். அப்போ it dash last week அப்படின்னா இது ஒரு பாஸ்ட் டென்ஸ் குறிக்குது. அப்ப அங்க பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ண முடிய மாதிரி சென்டென்ஸ் தான் வரணும். இப்போ இங்க பாருங்க, will not be raining. வில்லுன்னு வந்துச்சுனாலே அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபியூச்சரை குறிக்குது. ரைனிங்ன்றது கண்டினியூஸா வச்சுக்கிட்டாலுமே வில்லுன்னு வரும்போது அது ஃபியூச்சர். அப்ப இது வராது இதுல. அடுத்தது did not rain, has not rain, has not rainுமே வராது. சோ பர்ஃபெக்ட்ல எல்லாம் வராது. சோ did not raina did not raina அப்படின்னு பார்க்கும்பொழுது இது ரெண்டுமே ஒரே மாதிரி மீனிங்கா இருந்தாலுமே ரைன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ரைன்னா மழை மட்டும்தான். Did not rain ஏன்னா பாஸ்ட் வீக், பாஸ்ட் டென்ஸை பத்தி பேசுறதுனால சோ அந்த இடத்துல எதை போட்டா சரியா இருக்கும்? ரைன்டுன்னு வரக்கூடிய இந்த பாஸ்ட் டென்ஸை யூஸ் பண்ற மாதிரி இருக்கக்கூடிய வேர்பை தான் நம்ம என்ன பண்ண முடியும்? யூஸ் பண்ண முடியும். So it did not rained last week. ஓகேவா? கடந்த வாரம் மழை பெய்யல. It did not rained last week. இதே மாதிரி தான் he dash a better job next month. Next month அப்படின்னா இப்ப லாஸ்ட் வீக் என்னும் போது அது பாஸ்ட் டென்ஸ் பத்தி பேசுறாங்க. நெக்ஸ்ட் மந்த்னா அடுத்த மாசம். அப்ப அடுத்த மாசம் போது இது என்னத்தை பத்தி பேசுறாங்க? ஃபியூச்சரை பத்தி பேசுறாங்க. ஃபியூச்சரை பத்தி பேசினா என்ன வார்த்தை இருக்கணும்? வில் கண்டிப்பா இருக்கணும். அப்போ he dash a better job next monthனா he will get a better job next month. அவனுக்கு நான் அடுத்த மாசம் நல்ல வேலை கிடைக்கும். ஓகேவா? அப்ப ஃபியூச்சர்னாலே வில் இருக்கணும். வில்ல வச்சு வர மாதிரி சென்டென்ஸ் என்ன பண்ணிட்டாங்க? போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சப்போஸ் இந்த காட் யூஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா he got a better job past week அப்படின்னு சொல்லிருக்கலாம். லாஸ்ட் மந்த் இறந்த காலத்துல சொல்லும் போது, பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லும் போது என்ன சொல்லலாம்? காட் நம்ம யூஸ் பண்ணிருக்கலாம். கெட்னா பிரசன்ட் டென்ஸ்ல சொல்லும் போது சொல்லிருக்கலாம். ஓகேவா? சரி.
38. 2 years have passed dash I left Mumbai. நான் மும்பையில இருந்து வந்து 2 வருஷம் ஓடி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. மும்பையில இருந்து வந்து 2 வருஷம் ஓடி போச்சு. சோ இது ஒரு டைமிங்க குறிக்கிறது. ஒரு சர்டன் டைம்ஸ் வந்து மென்ஷன் பண்றாங்க. நான் மும்பையில இருந்து வந்து 2 வருஷம் ஓடியே போச்சு அப்படின்னும் போது அந்த இடத்துல என்ன வகையான வார்த்தை யூஸ் பண்ணலாம்னா, எப்பவுமே பழச இதோட இது பண்ணும்போது சின்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். தலப்பாக்கட்டு பிரியாணி சின்ஸ் 1957, 1957ல இருந்து இப்ப வரையும் இருக்குல்ல தலப்பாக்கட்டு பிரியாணி. இல்ல போத்தீஸ் சின்ஸ் 1988 அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல. சோ அந்த வருஷத்துல இருந்து யூஸ் பண்ற மாதிரி கணக்கு. அப்ப 2 years have passed since I left Mumbai. நான் மும்பை விட்டு வந்து 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. சோ 39வது கேள்வி இடியம்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஃபிஷ் அவுட் ஆஃப் வாட்டர், தண்ணீரை விட்டு வெளியே வந்த மீன் ரொம்ப சந்தோஷமாவா இருக்கும்? இல்ல, வெரி அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணும். So its answer is very uncomfortable. Last and last question, 40th question, bread and butter. Bread and பட்டர்னா ஒரு மனிதனுக்கு அது ரெண்டுமே தேவை. So the necessities is the right answer for the idiom. ஓகேவா? சோ இன்னைக்கு எல்லாமே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? தொடர்ந்து அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. Thank you.